உனக்கு அவங்கள ஏன் பிடிக்கும் அப்படின்னு யாராவது கேட்டா, நான் அழுதப்போ எனக்கு ஆறுதல் கொடுத்த அந்த ஸ்மைல், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கில்ட்டியா ஃபீல் பண்ணப்போ it's okay, அதை திரும்ப பண்ணாத, but you'll always be my baby அப்படின்னு கொடுத்த அந்த ரீஅஷூரிங் ஸ்மைல். நான் ஹாப்பியா என் வாழ்க்கையில ஒரு விஷயம் ஷேர் பண்ணப்போ அந்த சந்தோஷப்பட்ட அந்த ஜென்யூன் ஸ்மைல். நான் இந்த தப்பு பண்ணிட்டா அவங்களுக்கு கோவம் வரும், பிடிக்காது அப்படின்னு நான் நல்லபடியா நடந்தப்போ எனக்கு அவங்க கொடுத்த அந்த reassuring smile. When I felt lonely, அவங்கள பார்த்தா போதும் I'm not alone அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும் அந்த முகம். லைஃப்ல எவ்வளவோ போய் ஹர்ட் பண்ணப்பவும் விட்டு போனப்பவும் the one constant lovely smile. எல்லா தொடக்கத்துலயும் எல்லா முடிவுலையும் அவங்க இருக்காங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்த அந்த ஒருத்தர். என்னை அட் ஆல் டைம்ஸ் ப்ரொடெக்ட் பண்ண அந்த ஒருத்தர் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அப்படி ஒருத்தரை ஏன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டா எப்படி நான் வார்த்தையால சொல்வேன்? இப்படி எல்லாமுமா எனக்கு இருந்தவர் அவர்தான். எனக்கு பிடிச்ச ஃபார்ம் ஏன் விநாயகா. உங்களுக்கு யாருன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
அகம் நீ, ஜகம் நீ, அணுவான உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒலி நீ, களிரின் துதிக்கை கனமும் நீ, உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
நம்ம கும்பிடுற ஃபார்ம் வேணா வேற வேறையா இருக்கலாம், ஆனா அல்டிமேட்லி அவங்க ஒருத்தங்க தான். The one who protects us without any expectation other than faith and love.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே, கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா.